எதுக்கு வரணுங்க? பெரியார் திட்டக்கூடாதல்ல. பெரியார் எவ்வளோ ஒரு நல்லது செஞ்சுருக்கிறாரு. ஜாதி இதையெல்லாம், ஜாதி வெறியெல்லாம் தடுத்து இருக்கிறாரு.
தந்தை பெரியார் பிறந்த மண்ணிலே சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு செருப்படி தேர்தலிலே மக்கள் பாடம் புகட்டுவார் என்பதை இந்த நேரத்தில் நான்
ஜனநாயகத்தில் இருக்கிற கடைசி வார்ப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கிற மதிப்புமிக்க உரிமை வாக்கு. இந்திய அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், எங்க அண்ணன் சொல்லுகிறார், காங்கிரஸ் ஆட்சி
வலிமையாக கொண்டு களமிறங்கி போராடிய சமூக நீதி காவலர் தான் தந்தை பெரியார் அவர். ஆனால் தந்தை பெரியாரையே ஈரோட்டில் வந்து மிகவும் கேவலமாக பேசியிருக்கார். இந்த தேர்தலில் சீமானுக்கு ஈரோட்டு மக்கள் மிகச்சிறந்த தக்க பதிலடி கொடுப்பார்கள்.
யாரும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையா?
கையில் காசு இருந்தாலும் இல்லைனாலும் கவர்மெண்ட் பஸ் வருது, நம்ம அண்ணன் விட்டுருக்காங்கன்ட்டு.
ஓ, வெரி குட். என்ன காரணம்?
என்ன காரணம்னா நிறைய சலுகை செய்கிறாங்க.
ஓகே,
அப்புறம் எங்களுக்கு உரிமை தொகையாக 1000 ரூபா பணம் வருது.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
முதலமைச்சருக்கு தான் ஓட்டு போடுவோங்க.
என்ன காரணங்கம்மா?
எனக்கு 1000 ரூபா பணம் கொடுக்குறாருங்க. அது உதவியாக இருக்குதுங்க. எனக்கு கணவர் இல்லைங்க.
ஓ,
அதனால அந்த பணத்தை வச்சு கொஞ்சம்
ஓரளவு சமாளிக்கிறீங்க.
சமாளிக்கிறேங்க.
அவ்வளோதான்.
உங்க ஓட்டு யாருக்கு போடுவீங்க?
எங்களது எப்பவுமே இதுதான். யார் சொன்ன என்ன, சொல்லாட்டி என்ன.
ஓ, உதயசூரியன் தானே?
சூரியன்.
லைட் ஆப்போசிட் தெரியலையா உங்களுக்கு?
தாங்க. எங்கள் ஓட்டு எல்லாமே சூரியனுக்கு தான்.
எப்படி எப்பவுமே சூரியன் தானே?
எப்பவுமே சூரியன் தான். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சூரியன் தாங்க.
ஓ, இது என்ன காரணம்?
அது எங்கள் வீட்டுக்காரர் அந்த மாதிரி அந்த நாள்ல இருந்து சின்ன பையன்லேருந்து கட்சியில் இருந்தவர், சாகிற வரைக்கும் கட்சியில் இருந்தார். இன்னமும் அதே போல தான் நாங்கள் பாணியில் போயிட்டுருக்குறோம். அவர் செய்கிறாரு செய்கிறாரு, செஞ்சிட்ருக்காரு.
ஸ்டாலின் நல்லா செய்யறாரா? ஆமா.
எல்லாம் பேசிட்டு இருந்தா சின்ன பையன்தான் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
சரி,
நாங்கள் வீட்டு வாசலில் இங்கே இருந்தோம். ரெண்டு மணி நேரத்து வெள்ளிக்கிழமெல்லாம் யாரும் இல்லை. நாங்கள் சந்தில் அங்கிருந்து பார்த்தோம். அவ்வளோதான்.
உங்க ஓட்டு யாருக்கு போடுவீங்க?
எங்களது எப்பவுமே இதுதான். யார் சொன்ன என்ன, சொல்லாட்டி என்ன.
ஓ, உதயசூரியன் தானே?
சூரியன். சூரியனுக்கு தான்.
உதயசூரியன் தானே?
எங்களுக்கெல்லாம் ஆதியிலிருந்து
சூரியனுக்கு தாங்க போடுறோம்.
சூரியன் ஓட்டு போடுவீங்களா?
சொன்ன என்ன சொல்லாட்டி அதுதான்.
நீ வர ஆட்சியும் டிஎம்கே ஆட்சியாக தான் வரணும். இந்த கட்சியெல்லாம் நாங்கள் தான் ஜெயிப்போம். எங்களுக்கு கலைஞர் ஐயா நிறைய நல்ல உதவிகள் செஞ்சுருக்காரு. நாங்கள் படிக்கிற காலத்துலேருந்து எங்களுக்கு நிறைய நிறைய உதவிகள் செஞ்சுருக்காரு. மென்மேலும் இந்த கட்சி வளரணும்.
கொடுக்குற
ஓட்டு வந்து எலெக்ஷன்ல யாருமே ஜெயிக்க போறதுக்கு யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
முதலமைச்சருக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
என்ன காரணங்கம்மா?
எனக்கு 1000 ரூபா பணம் கொடுக்குறாருங்க. அது உதவியாக இருக்குதுங்க.
சரி.
எனக்கு கணவர் இல்லைங்க.
ஓ,
அதனால அந்த பணத்தை வச்சு கொஞ்சம் சமாளிக்கிறேங்க.
ஓரளவு சமாளிக்கிறீங்க. யாருக்கு ஓட்டு, யாருக்கு ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு
டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவோம்.
அப்படிங்களா?
எங்கள் ஏரியாவுக்கு போன தடவை வரப்பயே seeman வந்து சக்கிலியர் பெரியாரை திட்டியிருக்கிறாரு. அப்புறம் இந்த தடவை அவர் ஓட்டு கேட்டு வந்தால் நாங்கள் விடமாட்டோம், ஏரியாவுக்குள்ளேயே விடமாட்டோம். பெரியாரை திட்டவே கூடாது எப்பயுமே. அவர் எப்பயும்
இல்ல, ஓட்டு கேட்கறது வர்றது இயல்பு தான், அதை நீங்க தடுக்க முடியுமா என்ன?
எதுக்கு வரணுங்க? பெரியார் திட்டக்கூடாதல்ல. பெரியார் எவ்வளோ ஒரு நல்லது செஞ்சுருக்கிறாரு. ஜாதி இதையெல்லாம், ஜாதி வெறியெல்லாம் தடுத்து இருக்கிறாரு.
இப்படி விடுவீங்களா விட மாட்டீங்களா?
ஆஹா, இங்கே எங்கள் ஏரியாவில் மேலேயே ஒரு தடவை வந்தப்போ அவரை விடவே இல்லையே.
சரி சரி.
எல்லா பசங்கள்லாம் குறக்காட்டிட்டு எப்படி நீ பெரியார் திட்டலாம், சக்கிலின்னு எப்படி திட்டலாம் அப்படின்னு எல்லாம் எங்கள் ஏரியாவில் யாருமே விடவே இல்லைங்க.
ம் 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 சரி சரி.
அப்புறம் எப்பயும் வந்தாலும் விட மாட்டாங்க.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா நிறைய சலுகை செய்கிறாங்க.
ஓகே.
அப்புறம் எங்களுக்கு உரிமை தொகையாக 1000 ரூபா பணம் வருது. அது எங்களுக்கு நிறையா ஹெல்ப் உதவியாக இருக்குது. பஸ்ஸு ரொம்ப எங்களுக்கு வெளியிலலாம் போகிறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. பஸ் ஃப்ரீயாக இருக்குது. காசு இல்லை எதிர்பார்க்கவே தேவையில்லைக்கா.
ஓ, யாரும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையா?
ஆமாம், கையில் காசு இருந்தாலும் இல்லைனாலும் கவர்மெண்ட் பஸ் வருது, நம்ம அண்ணன் விட்ருக்காங்கன்ட்டு.
ஓ, வெரி குட். சரி. கலநடம் எப்படி சார் இருக்கு ஈரோட்டில்?
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் அருமை அண்ணன் EVK Elangovan அவர்கள் மறைவை ஒட்டி இடைத்தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இடைத்தேர்தலில் திமுக இந்தியா கூட்டணி சார்பில் திமுகவின் வேட்பாளர் அருமை சகோதரர் சந்திரகுமார் அவர்கள் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி சுயேட்சை வேட்பாளர்கள் களமிறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் திமுக தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் செய்த சாதனைகள், தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் செய்த சாதனைகள் இன்றைக்கு இத்தொகுதி முழுவதும் பரவலாக பேசப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஈரோட்டை உருவாக்கிய சிற்பி அமைச்சர் முத்துசாமி அண்ணன் அவர்கள் தொடர்ந்து இந்த மக்களுக்காக தனது வாழ்நாளை அர்ப்பணித்து, குறிப்பாக ஈரோடு பேருந்து நிலையமாக இருந்தாலும் சரி, பெருந்துறையில் காசநோய் மருத்துவமனை, பெருந்துறை சாண்டோரியம் மருத்துவமனை, சித்தோடு IRTT மருத்துவக் கல்லூரி, இப்படி ஈரோட்டிற்கு எண்ணற்ற திட்டங்களை செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்திலே குறிப்பாக மேற்கு மண்டலங்களிலே பொது இடத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை எங்கும் இல்லை. ஆனால் ஈரோட்டில் தந்தை பெரியார் சிலை அருகில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை கடந்த ஜனவரி 26, 2022ஆம் ஆண்டு நமது அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தனது சொந்த நிதியை அளித்து சிலையை உருவாக்கி கொடுத்தார். அது மட்டுமல்ல, அது இன்றைக்கு தீரன் சின்னமலை எப்படி இந்திய நாட்டின் விடுதலைக்காக களமிறங்கி போராடியவர், அவருடன் இணைந்து அவர் அனைத்து சமுதாய இளைஞர்களையும் ஒருங்கிணைந்து நாட்டின் விடுதலைக்காக போராடினார். அப்பொழுது தீரன் சின்னமலையோடு மாவீரன் பொல்லான் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த தோழர் போராடி இருக்கிறார். அவருடைய நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையை ஏற்று கடந்த 10 ஆண்டு கால கோரிக்கையினுடைய வெளிப்பாடாக இன்றைக்கு அவருக்கு நினைவிடம் அமைப்பதற்கு ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் ஜெயராம்புரத்திலே 1 ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்து கடந்த டிசம்பர் 20ஆம் தேதி அன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நேரடியாக வந்து அங்கே அடிக்கல் நாட்டப்பட்டுவிட்டது. அதற்கு நிதி 5 கோடியே 4 கோடியே 90 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கார். இப்படி எண்ணற்ற சாதனை சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி seeman தந்தை பெரியாரை பற்றி அவதூறாக பேசி கொண்டு வருகிறார். தந்தை பெரியார் மண்ணுரிமைக்காக போராடியவர், குறிப்பாக பெண்ணுரிமைக்காக போராடியவர், சாதி கொடுமைகளுக்கு எதிராக தீண்டாமைகளுக்கு எதிராக போராடிய புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளை வலிமையாக கொண்டு களமிறங்கி போராடிய சமூக நீதி காவலர் தான் தந்தை பெரியார் அவர். ஆனால் தந்தை பெரியாரையே ஈரோட்டில் வந்து மிகவும் கேவலமாக பேசியிருக்கார். இந்த தேர்தலில் சீமானுக்கு ஈரோட்டு மக்கள் மிகச்சிறந்த தக்க பதிலடி கொடுப்பார்கள். ஆகவே நாம் தமிழர் seeman இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழக அரசு காவல்துறை அவர் மீது தமிழ்நாடு முழுவதும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் ஈரோட்டிலும் 34 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இப்போ தேர்தல் விதிமுறைகள் மீறியதாக 18 வழக்கு.
நேற்றே கூட
நேற்றைக்கு கூட அவர் வெடிகுண்டு வீசுவேன் என்று வெங்காயத்தை பெரியார் வெங்காயத்தை வீசுவேன் என்று சொன்னார். நான் வெடிகுண்டு வீசுவேன் என்று அவதூறாக பேசியிருக்கார். அதை கண்டித்து புகார் அளிக்கப்பட்டு அதற்கும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இத்தனை வழக்குகள் இருக்கிறவரை தேர்தல் ஆணையம் ஏன் அவர்கள் பிரச்சாரத்தை தடை செய்யவில்லை என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் வன்மையாக கண்டிக்கிறோம். seeman அவர்கள் நாவை அடக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் இனம், மொழி, பிரிவினைவாதம் குறித்து வரலாறு தெரிய பேசுகிறார். கடந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் நடக்கின்ற பொழுது குறிப்பாக அருந்ததியர் மக்களை ஆந்திராவிலிருந்து மலமல்ல வந்த வந்தேரிகள் என்று பேசினார்கள். அதை கண்டித்து நாங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி அதற்கு அன்றைக்கே கருங்கல்பாளையம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. SST வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
எந்த ஆக்ஷனும் நடக்கல. இல்ல.
ஆனால் அவர் நீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்றுவிட்டார். அதற்கு பிறகு அவர் நீதிமன்றத்தில் 2 முறை வந்து ஆஜராகி விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வழக்கு இப்போ நிலுவையில் இருக்கிறது. அதற்கு பிறகு இன்றைக்கு நான் இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் தவறாக seeman பொதுமக்களை, அதாவது தந்தை பெரியார் பற்றி இழிவாக பேசி இப்போ அவர் மீது வழக்கு இருக்கிறது. ஏன் அவருடைய பிரச்சாரத்துக்கு தடை விதிக்கக்கூடாது? ஆனால் மக்கள் அவர்கள் மீது மிகப்பெரிய தந்தை பெரியார் பிறந்த மண்ணிலே சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு செருப்படி தேர்தலிலே மக்கள் பாடம் புகட்டுவார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் டாக்டர் கலைஞர் அவர்கள் குறிப்பாக பட்டியலின மக்களை மிகவும் பின்தங்கியுள்ள அருந்ததியர் சமுதாயத்திற்கு கல்வி வேலை வாய்ப்பிலே 2009ஆம் ஆண்டு 3% உள்ளிடஒதுக்கீடு வழங்கினார். அன்றைக்கு நீதிபதி ஜனார்த்தனம் கமிஷன் ஒரு அமைக்கப்பட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி அனைவரும் அழைத்து பேசி இந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த இடஒதுக்கீட்டுக்கு பிறகு இன்றைக்கு அதிக அளவில் அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மருத்துவம், பொறியியல் கல்லூரி இப்படி அனைத்து அதிக அளவில் முன்னேறியிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக கூட நாங்கள் அதாவது கடந்த வாரம் தி இந்து நாளிதழிலே, ஆங்கில நாளிதழிலே இது பற்றி விரிவாக கட்டுரை வெளிவந்திருக்கிறது. அவர்கள் முன்னேறியது குறித்து அதையெல்லாம் நாங்கள் துண்டு பிரசுரமாக அச்சடித்து இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்கள் மத்தியில் குழுவாக சென்று இப்போ நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்து வருகிறோம். நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி seeman இந்த தேர்தலிலே ஈரோட்டிலே வாக்குகள் வழியாக அவர் செருப்படி வாங்குவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மிகப்பெரிய ஒரு வெற்றி, வரலாறான வெற்றியை இன்றைக்கு ஈரோட்டில் அமைச்சர், வீட்டு வசதித்துறை அமைச்சரான முத்துசாமி அவர்கள் தனிநபராக ஒரு சிங்கிள் இராணுவமாக இருந்து தனி மனிதராக இருந்து எந்த ஒரு அமைச்சரும் பிரச்சாரம் செய்யாமல் தனிப்பட்ட முறையில் அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி இன்றைக்கு தொகுதி முழுவதும் பரவலாக நடந்தே சென்று கடந்த 15 நாட்களாக தினந்தோறும் 10 கிலோமீட்டர் நடந்தே சென்று வீடு வீடாக சென்று நாங்கள் வாக்கு கேட்டு ஒரு மிகப்பெரிய எழுச்சி உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக வெற்றி பெறுவது உறுதி. கண்டிப்பாக நாம் தமிழர் சீமானுக்கு ஈரோட்டு மக்கள் வாக்காளர்கள் அவருக்கு தக்க பாடம் புகட்டுவார் என்று தெரிவித்துக்